அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. Actually இந்த நம்மளோட பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணும்போது அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம டிவோட்டீஸ் எல்லாம் வந்து ஏதாவது ஒரு மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா ஏதாவது பூஜா பொருட்கள் அனுப்புவா. இன்னைக்கு ஒரு சர்ப்ரைசிங்கான கிஃப்ட் வந்திருக்கு. பட் என்னன்னு கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது என்ன அப்படிங்கிறத தான் நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம். நானும் இன்னும் பார்க்கல, மேலே மட்டும்தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? உள்ளேருந்து இன்னும் எதுவுமே எடுக்கலை. அதுக்குள்ளே இந்த குட்டி பையன் வந்து ரொம்ப அல்சாட்டியம் பண்ணிட்டு அவன் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்கிறான். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம்.
தங்கத்தட்டு, அப்புறம் பித்தளை
சாய்ராம். தங்க தட்டம் நல்லா அது பித்தளைடா பட்டு. சரவண பவா, இப்பதான் சத்ரு சம்ஹார ஹோமம். மேரு, வா! ஐயோ, இது கண்ணுக்கு ரெண்டு தடவை வந்தது எனக்கு. மேரு, ஓம் சரவண பவா, சாய்ராம். ஆக்சுவலி தைப்பூசம் வருது. சாய்ராமா. ஐயோ, இது என்னோட ஃபேவரட். இந்த பாருங்க, வாவு குட்டி வந்திருக்கார் ஆத்துக்கு. நேத்துக்கு தான் ஹோமம் முடிஞ்சது. சாய்ராம் வந்திருக்கார் பாருங்க ஆத்துக்கு. ஆக்சுவலி இந்த ஆரஞ்சு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளோட ஃப்ரெண்ட் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் தீம் தான் இருக்கும். எனக்கு ஆரஞ்சுன்னா அவ்வளோ பிடிக்கும். சுவாமியை பாருங்க, அழகா இருக்கார் இல்லையா? ஐயோ, கண்ணு கூட செம்ம பிங்கிங்கா இருக்கு. ஐயோ, I love you so much. 2 நாளா ஃபீவர், ஆனால் இப்போ விட்டு போன மாதிரி இருக்கு எனக்கு நிஜமாவே. அடுத்ததா இது ஒன்று வாங்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். Why? Because நம்ம எப்பவுமே குட்டி குட்டி சொம்புல தானே நம்ம வைக்கிறோம் கலசம். இது டெஃபினட்டா அடுத்த யாகத்துக்கு இந்த கலசம் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த கலசம் வைக்கும் போதெல்லாம் நான் நினைப்பேன், குட்டியா தானே இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசா வாங்கணும்னு. பெருமாளோடது சங்கு சக்கரம் இங்க பாருங்க. வாவ், ரொம்ப பர்சனலைஸ்டா இருக்கு இல்லையா இது. இந்த பாருங்க, பெருமாளோட நாமம், சக்கரம், சங்கு. Wow, really amazing.
விளக்கு.
என்ன கலெக்ஷன். திருப்பி முருகன் வந்திருக்கார். வாவ். நான் இந்த மாதிரி விளக்குகள் வாங்குறது எனக்கு பைத்தியம், ரொம்ப கிரேஸ். நம்ம ஆத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனா விளக்கு இருக்கும். ஆக்சுவலி தொங்குற மாதிரி எல்லாம் நான் விளக்கு வாங்கி வச்சுட்டு இருக்கேன். இது வந்து அருமுக விளக்கு பாருங்க. எனக்கு சுவாமி பொருள் வந்ததுல ரொம்ப ஹாப்பி. பட் எனக்கு இந்த மாதிரி நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு வாங்கி அனுப்புனதுல சந்தோஷம். பட் ப்ளீஸ் எனக்கு சொல்லிடுங்க ரேட்டெல்லாம். எனக்கு எதுவுமே நம்ம காசு கொடுத்து வாங்கினாதான் அதுக்கு ஒரு மாதிரி மகிமை இருக்கும். அதுக்கானது நம்ம செஞ்சிடணும். இந்த பாருங்க, ஐயோ எனக்கு ரெண்டு ஸ்பெஷல். சத்ரு சம்ஹார ஹோமம் முடிஞ்ச உடனே முருகரோட வேலும் நம்ம அதுதான் வாங்கி வச்சிருக்கோம். அந்த பெட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லா வேல் தான் இருக்கும். அதை நான் ஆக்சுவலி அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாம் காமிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமா. I really happy with this.
வாக்குட்டி என் மடியிலே இருக்கட்டும். I love you. அடுத்தது குபேரப்படி. ஓ,
Show me.
குபேரப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி நம்ம இந்த கேரளால எல்லாம் படி வைப்பா தெரியுமா, பற வைக்கும்போது. இது குபேரப்படி. இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் இது பார்க்குறேன். ஆக்சுவலி நம்ம மாத்துல பற வைக்கிறதுக்குன்னு சொல்லி பித்தளையில நான் வாங்கி வச்சுட்டு இருக்கேன். அது குட்டி குட்டியா மினியேச்சர் மாதிரி அது மேலெல்லாம் இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது குபேரப்படி. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இது படி. Wow, nice collection. இங்க வந்து பாருங்க, பெருமாளோட ஃபேஸு. வாவ், தாமரைப்பூ மகாலட்சுமியும் சேர்ந்த மாதிரியானது. ஆக்சுவலாக நான் எந்த பொருள் வாங்கினாலும் இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்குவேன். ஆக்சுவலாக பார்த்தா இது ரொம்ப அழகான ஃபினிஷிங் அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அழகாக கலெக்ட் பண்ணியிருக்கா. யாருங்கிறது அந்த சர்ப்ரைஸை நான் கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. இது என்ன அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கார்ல முருகன், க்யூட்டா. ஆக்சுவலாக இது வந்து பித்தளை கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து சாதாரணமான ஒரு அந்த பிளேட் மாதிரி. ஆனால் அந்த முருகனோட ஃபேஸ் அவ்வளோ கிளாரிட்டி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. அழகாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு 3 பீசஸ் தெரியாதா? 3 பீசஸ். இந்த கலெக்ஷன் எல்லாம் யார் அனுப்பியிருக்கா தெரியுமா? ரொம்ப சர்ப்ரைஸாக எனக்கு சாய்ராம்கிட்ட வந்து அவள் அட்ரஸ் கேட்டிருக்கா. சிங்கப்பூர்லேருந்து சரஸ்வதி சாய்ராம் தான் இது எல்லாமே அனுப்பியிருக்கா. இது நீங்கள் எவ்வளோ மெனக்கட்டல்ங்கிறது இந்த சாய்ஸஸ், உங்களோட சாய்ஸஸை பார்க்கும்போது எனக்கு தெரியாது. அவ்வளோ மெனக்கெடுதல் இதில் இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கள். தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்கோ. அதாவது பைசாக்காகன்னு இல்லை, எந்த விஷயத்தையும் நான் ஃப்ரீயாக வாங்கிக்கிறதே கிடையாது. சுவாமியோட மஞ்சள் குங்குமம் எல்லாருக்கும் போகிறது. பட் இது நீங்கள் அனுப்பினது ரொம்ப ப்ரீஷியஸ் எனக்கு. நீங்கள் திருப்பி தா கேட்டால் கூட நான் தரமாட்டேன். பட் தயவு செஞ்சு சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணலன்னா சுவாமிக்கு நீங்கள் பண்ணியிருக்கல் இல்லைன்னு சொல்லலை. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் இது ரியலாக என்னோட மனசுலேருந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வாங்கி அனுப்பணுங்கிற அந்த புனிதமான எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் நான் ரொம்ப சொல்கிறேன். Thank you so much Saraswathi ji. நிஜமாக சொல்கிறேன், பாபா பிளஸ் you. உங்களுக்கு இவ்வளோ தூரம் மெனக்கட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கள். ஒவ்வொரு தடவையும் யாகம் பண்ணும்போது இதுதான் இருக்கும், அது நான் ஷியோராக சொல்லுவேன். Because இந்த அளவுக்கு நான் இன்னும் பெருசாக எதுவும் வாங்கலை, குட்டி குட்டி தான் வாங்கி கலசம் வைக்கிறோம். அண்டு தைப்பூசம் வருது, டெஃபினட்டாக இதில் நான் விளக்கேற்றுவேன். அண்ட் முருகன் வந்திருக்கார். அதை விட ரொம்ப குருநாதர் ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக வந்திருக்கார். குபேரப்படி. ஆக்சுவலி இது வந்து நான் சத்தியமாக பார்த்ததே கிடையாது. இந்த குபேரப்படி நீங்கள் அனுப்பினதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியாது இப்படி ஒரு ஐட்டம் இருக்குங்கிறதே. ரொம்ப thanks, thank you so much. நிஜமாக சொல்கிறேன், இந்த பொருட்கள்லாம் எனக்கு ரொம்ப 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 நல்லா இருக்குது. Thank you so much நீங்கள் வாங்கி அனுப்பினதுக்கு.
நான் இதுக்கு வந்து என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் ரொம்ப நன்னா இருக்கணும். உங்கள் ஆற்றுல இருக்கிறவ எல்லாரும் ரொம்ப நன்னா இருக்கணும். சுவாமியோட அனுகிரகத்தில் எல்லாருமே நன்னா இருக்கணும். இதை பார்க்குறான்னா அவளுக்கு கூட அந்த லக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். Thank you. Om Sairam. Jai Sairam.